இன்றைக்கி நிறைய நேயர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. துளசி கல்யாணம் எதற்காக செய்வது, ஏன் செய்வது, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி. பொதுவாக அந்த துளசி அப்படிங்கிறது நம்ம இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு ஒரு இந்து மதத்தில் மட்டும்தான் இலை, தழை, குலை, செடிகள், மரங்கள் அப்படின்னு எல்லா வழிபாடும் இந்துக்களில் உண்டு. அதில் முக்கியமாக இந்த செடி வழிபாடு அப்படிங்கிறது துளசி செடி வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷமானது. எல்லாருமே அன் ரொம்ப ஆச்சாரமான ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாமே துளசி செடிக்கு தீபம் ஏற்றிட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி காலை எழுந்தவுடன் துளசி செடியை வணங்குவதும் சுற்றி வந்து வழிபடுவதுமே நம்ம இந்துக்கள் கூட பெரும்பால், அதுவும் சொல்லப்போனால் வைணவர்களின் வழிபாடுகளில் மிக முக்கியமானது இந்த துளசி வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளசிக்கு சிறப்பு செய்யும் விதமாக நடைபெறுவது துளசி கல்யாணம். இந்த துளசி கல்யாணம் அப்படிங்கிறது இந்த துளசி வந்து மகாவிஷ்ணுவையே திருமணம் செய்யணும்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிட்டதுக்கு என்னங்க அந்த துளசி விவாகம்ங்கிறது சால கிராம கல் அல்லது அந்த மகாலட்சுமி அல்லது அந்த மகாவிஷ்ணுவனின் அம்சமான நெல்லி மரக்கிளையை வைத்து இந்த துளசி செடிக்கு பக்கத்தில் வச்சு ரெண்டு பேருக்கும் சடங்கு சம்பிரதாயத்தினுடன் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த துளசி கல்யாணம். அந்த துளசி செடிக்கு பந்தல் போட்டு அதை அலங்காரம் பண்ணி அதற்கு ஒரு சில நிகழ்வுகள்லாம் பண்ணி அதற்கு திருமணம் செய்ய வைக்கக்கூடிய பட்டுப்புடவை சாற்றி மண் குங்குமத்தால் ஓம் துளசியாய் துளசியே நமகன் சொல்லி துளசியினுடைய மந்திரத்தை கூறி அந்த துளசிக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விசேஷம் தான் இந்த துளசி விவாகம் அப்படின்னு சொல்கிறது.